ஆமா,
ஏன் சாமி?
ஏன் உட்காந்துட்ட?
இல்லை சாமி, எனக்கு கிளைமேட் நல்லா இருக்குது. ராத்திரி வேற நல்லா மழை பெஞ்சுதா?
விடிய விடிய மழைங்க. விடிய மழை.
ஐயோ நல்ல மழையா? சரி கிளைமேட் நல்லா இருக்குது, சித்த நேரம் உட்காரலான்னு வந்து உட்கார்ந்தேன். இப்போ என்ன உனக்கு?
சும்மா தான் வந்தேன்.
ஆமாம், சும்மா என்னைய உட்கார கூட மாட்டீங்க, எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காப்பைய.
சரி, சத்தம் போடாத, சத்தம் போடாத.
சொல்லு சொல்லு என்ன?
சரி இந்தா, உனக்கு கூல் படுத்துறதுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கிறேன். இந்தா கிஃப்ட், அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட், சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
நேற்று வந்துச்சுல்ல, அதாம்மா.
எனக்கு கிஃப்ட்டு நீ சொன்னால் நான் நம்பிக்கணும்.
ஆமாம். பின்னி வேற யாருக்கு வாங்கியிருக்குது?
வேண்டாம், இதுக்கு முந்தி அப்படித்தான் கிஃப்ட்டுன்னு நானும் பாப்பும் ஆசையாக அவளுக்கு பொம்மை இல்லை எனக்கு ஏதாவது வாங்கியிருப்பேன்னு நினச்சிட்டு அதை எடுத்தா அது மயிலானுக்கு கருப்பிக்குன்னு தான் வாங்கினேன். எனக்கே வாங்கினேன். நேற்று என்னமோ வந்தது, அது எனக்கு அதை இருக்குமே நானும் ஆசையாக இருந்தேன். அதுவும் மயிலானுக்கு கருப்பிக்கு. நீ வாங்குறதுல அவங்க ரெண்டு பேத்துக்கு தானே எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒன்றும் நீ வாங்கி தர மாட்டேன் போடா.
இல்லைம்மா இல்லைம்மா, இது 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 வந்து உனக்காகத்தான் வாங்கியிருக்கு. நீ வேணா டவுட்டாக இருந்தால் ஓப்பன் பண்ணியே பாரு.
Ithu Action Madam.
பார்த்துமா.
மேடம் Ithu action.
நெசமா எனக்காக தான் வாங்கியிருக்கிறேன்.
உன உனக்கு தான் வாங்கியிருக்கிறேன். இந்தா
சரி கொண்டா, அதையும் தான் பார்க்குறேன்.
என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க இது சொன்னாலும்.
ஆமாம் ஆமாம், நம்புற மாதிரியாவா இருக்குது நீ நீ ஒவ்வொன்று ஒன்று சொல்கிறது. ஆ
இப்போ என்ன கருப்பியும் மயிலானும் வந்ததுலேருந்து இவங்களை கண்டுக்கிறது இல்லைங்க மாதிரி ஆகாதா?
ஆமாம் ஆமாம், பின்ன என்ன?
ஆ,
அதே அதுக்கு தான் எது வாங்கினாலும் அதுக்கு தான், எது வாங்கினாலும் அதுக்கு தான். ம்,
நம்பவே மாட்டேங்கிறாங்க.
எப்படி நம்புறது? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆ இந்த
கொண்டா, நானே கட் பண்ணி தரேன். இதை பாருங்க, செஞ்சாலும் பேசுகிறாங்க, செயலினாலும் பேசுகிறாங்க. ஆ
ஆமாம், முதல்ல நான் அவங்களுக்கு முன்னாடி நான் வந்தவன்ல, அப்போ எனக்கு தானே முதல்ல வாங்கி தரணும். நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆ எது எடுத்தாலும் அவங்களுக்கு வர்றது, இல்லைன்னா டானிக் வாங்குறது. இப்போ நான் மட்டும் என்ன வெட்டியா? எனக்கு கோபம் வருமா வராதா?
இதையே இப்படியே தாங்க பேசிட்டு இருக்காங்க. தான் பார், இது உனக்கு யூஸ் ஆகலைன்னு மட்டும் சொல்லு, அப்புறம் நான் பேசிக்கிறேன். புடி புடி,
ஆ
ஓகேவா?
ஆமாம், இது ஆனால் எனக்கு பிஞ்சு போச்சுடா. அந்த வீட்லேருந்து இந்த வீட்டில் சாமான் எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சி போச்சு.
ஆ, அதுதான். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா
சரி,
ரொம்ப காஸ்ட்லியாக ரொம்ப செலவு பண்ணி இது வாங்கியிருக்கிறேன்.
ரொம்ப காஸ்ட்லியா.
ஆமாம்,
எத்தனாயிரம் போட்டு வாங்கினேன்?
எண்பத்தி ரெண்டு ரூபா இதோட விலை. ப்ளஸ் ஜி இது டிரான்ஸ்போர்ட் செலவோட நூற்றம்பது ரூபா வந்துருச்சுங்க. நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி ஆமாம் அம்மாக்காக வாங்கியிருக்கிறேன்.
நூற்றம்பது ரூபா போட்டு வாங்கினக்கு என்னமோ பதினஞ்சு என்னமோ பதினஞ்சாயிரம் ரூபா போட்டு எனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி பேசுகிறேன்.
இந்தாம்மா பாய், இது என்ன பண்ணி இனிமேல் எல்லாம் வெஜிடபிள்லாம் இதுலேயே ஈஸியாக கட் பண்ணிடலாம்ல.
ஆ எனக்கு ஈஸியாக கட் பண்ணிடல. எனக்கு இதை நான் முதல்ல வச்சிருந்தேன், அதான் உடஞ்சி போச்சே.
ஆ
சரி கேட்டால் நீ சண்டைக்கு வருவியன்ட்டு தான் நானும் விட்டுட்டேன்.
சரி, என்னென்னா வெங்க இது வெங்காயமெல்லாம் வாங்கணும்ல, சின்ன வெங்காயம் இதெல்லாம் அது முழுசாக சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது
ஆ ஆமாம், சந்தையில் வாங்கினோம்ல. ஆமாம், யாருக்கு?
மயிலானுக்கும் கருப்பிக்கும்.
சரி, அதுக்காக ஆ
அது என்ன பண்ணு, வெங்க சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்று போதும்.
ஆ
அப்புறம் இந்த காய்கறி இதெல்லாமே பெருசு பெருசாக போட்டால் சாப்பிட்ற கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. அதனால் காய்கறி, இந்த பூண்டு, இந்த சின்ன வெங்காயம், வேற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இதெல்லாம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றிட்டு மயிலானும் கருப்பிங்க போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிடுவாங்கல்ல.
ஆ அந்த கீரை.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ஓ, மயிலானுக்கு முழுசு முழுசாக சாப்பிட முடியல, அதுக்கு துண்டு துண்டாக வெட்டினா அம்மா வெட்டிக்கு வெட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது வாங்கி கொடுத்துருக்குறேன். என்ன எனக்கு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சொன்னேன்?
உனக்கு தான் வாங்கியிருக்கிறேன், உனக்கு தான் வாங்கியிருக்கிறேன்.
ஆ எனக்குங்க நான் வெட்டி வெட்டி கொடுக்கணும், நீ கொண்டு போய் கொண்டு போய் மயிலானுக்கு இவனுக்கு கருப்பிக்கு கொடுக்குற போடுறதுக்கோசரம் நீ பேசியிருக்கிற. ஆ அதில் வந்து எனக்கு கொடுக்குறான் அம்மா எனக்கு. ஆ போயிடாம மரியாதையை நான் ஒன்றும் உனக்கு செஞ்சு தர மாட்டேன். நம்ம டாமி தான் நல்ல பையன், நான் அவனுக்கெல்லாம் வச்சிருக்கிறேன்.
சரி சரி, மத்தியானம் இந்த முருங்கீரை நம்மகிட்ட மரமே இருக்குல்ல, மு முருங்கீரையை பறித்து இந்த பருப்பில் போட்டு இந்த கடைஞ்ச குழம்பு மாதிரி ஒன்று வச்சு தரியா?
ஆ ஆமாம். ஆ ஆ
ஆ ஆ ஏ நானே கூட பறிச்சு தரேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முருங்கீரை நான் போய் மேலே போய் பறித்து, ஆ நீ அது என்ன நாலு எட்டு எடுத்து வச்சா பறிச்சு முன்னாடி கை கட்டுற மாதிரி இருக்குது, அதை நீ பறிச்சுட்டு வந்து கொடுப்ப, நான் உனக்கு பருப்பில் போட்டு கடைஞ்சி கொடுக்கணும்.
அதுதான். ஆ ஆ ஆ ஆ ஆ.
மரியாதை போய் நான் இன்றைக்கி வெறும் ரசம் தான் வைப்பேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன். நான் ரொம்ப கடுப்பில் இருக்கிறேன். என்னமோ எனக்கு வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன், அவங்களுக்கோசரம் வாங்கிட்டு எனக்கு வாங்கி கொடுத்து பழகிடுச்சு போயிடாம மரியாதை எனக்கு கோவம் வந்து. நீ வா சாமி டாமி, உனக்கு வேணுங்கிறத நான் செய்கிறேன், நீ தான் நல்ல பையன்.